நண்பர்களே, நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். நான் மட்டும் இல்லை, என் குட்டி பொண்ணு இன்னொரு பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து முக்கியமான இடம் சொன்ன தெரியுமா, அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் nungu பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அங்கே தான் nungu அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வந்து nungu ஜூஸாக போடுவோம், இல்லை அப்படியே சாப்பிடுவோம், ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
எனக்கு தண்ணி இல்லை,
ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வீட்டில் பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி அறுத்து வச்ச தர்பூசு இருந்துச்சு. அதை எடுத்து என்னோடய ஒய்ஃபு கட் பண்ணி வச்சுருக்காங்க அழகா. பாருங்க மக்களே, நான் ஆல்ரெடி ஒன்று டேஸ்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் இன்னொன்று டேஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. கீழே வந்து எத்தா எத்தாங்கிறான் என் குட்டி பொண்ணு.
இங்கே தண்ணி பிடிச்சி வச்சிரு சரியா? இல்லை
குட்டி பொண்ணு நேற்று தான் என் பொண்ணுக்கு மொட்டை அடிச்சுது. மணக்குது மணக்குது மணக்குது. ஸோ தர்பூசு கட் பண்ணி வச்சிருக்கு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
என் ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்ட் கொடுத்தாரு.
டேஸ்ட் பண்ண நமக்கு தான் எடுமா. நீமா நீமாஸ் சாப்பிடு.
வாய் காமிச்சுக்காங்க.
ம் ம்.
போ உனக்கு தான்
அடுத்து மதிய சாப்பாடு உருளைக்கிழங்கு, தயிர்.
பார்த்து தம்பியா.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாம்பழம். ஏய் இதெல்லாம் கட் பண்ணிடாதேண்ணா, தர்பூசு காலியாகட்டும். காலியானதுக்கப்புறம் இதை கட் பண்ணால் போதும். ரீமாஸ் போமா போமா என்ன போமா, ரெடியாக இருக்கியா? வா மக்கான போடு. என் பொண்ணுக்கு மொட்டை அடிச்சிருக்கு. இந்த வெயிலில் கொண்டு போனால் அவ்வளோதான், பழுத்துரும். அதுக்காக ஸ்பெஷலாக என் பொண்ணுக்காக கடையிலேருந்து வரும்போது என்ன கொண்டு வந்திருக்கேன், கர்ச்சிப்பு கொண்டு வந்திருக்கேன். ரீமாஸ் உனக்கு கர்ச்சிப்பை உன் தலையில் கெட்டி போகிறோம், சரியா? ஓகேவா? ரீமாஸுக்கு தலையில் கர்ச்சிப்பை கெட்டி விட்டாச்சு. இதை கெட்டுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு, ஒத்துழைக்கவே இல்லை. ஒரு மட்டும் கெட்டி ஆயிடுச்சு. கிளம்பி போகலாமா? ரீமாஸ் போமா? ஆ ரெடியா? எங்கே போகிறோம்? nungu வாங்க போகிறோம். ஒரு அழகுக்கு சொல்றியம்மா. 3 20 ரூபாயா? கொஞ்சம் கூட கொடுங்களா. 100 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு தாங்க. nungu வாங்க போகிறோம். பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. என்ன சார் ஓகே தானே? சாப்பிடுவீங்களா?
சரி
ஆ சாப்பிடுவியா?
சரிதான்.
சொல்லுப்பா, அப்புறம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுண்ணா.
எஸ்
ஹைவே ரோட்டில் தான் இருக்குது. ஆய்குடிக்கு போகிற வழியில் இருக்குது. ஒரு அழகுக்கு சாப்பிட்றாமா nungu. தண்ணி குடிக்கியம்மா? nungu தண்ணி குடிக்கியோ? சரி சரி. இல்லை என்ன சார் வீட்டுக்கு போயிட்டு போய் குடிப்பானா?
போவாங்க.
ஸோ ஃபைனலி nungu வாங்கியாச்சு.
படி
இந்த கேஸுக்குள்ளே இருக்குது. போமா? வரியா போவோம்.
காமிக்க மாட்டேன்.
சாப்பிடுமா?
புள்ளி எனக்கு தர மாட்டேனி, ஐ தர மாட்டேனி. போய் போ
சரி போமா. என்ன சார் போமாட்டா தங்கம்? சரி ஓகே. அது பேக்கில்
கொஞ்சம்மா
பேக்கில் வைமா. இந்த பேக்கில் பேக்கில் வை. சீக்கிரம் போ, டைம் ஆயிடுச்சு. ஆ அக்கடை கொடுமா, உரிச்சு தரோம்.
அதுக்கு உனக்கு இவ்வளோ எனக்கு போ.
எப்படி இருக்கு? சூப்பராக்கா? சரி ரீமாஸ் போமா போமா போமா. ஆ வா. இந்த நொங்கோட விலை வந்து 100 ரூபா. 3 nungu வந்து 20 ரூபாயா. மொத்தம் நமக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்னா 18 nungu கொடுத்தாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய சின்ன சின்ன nungu, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 18 19 nungu கொடுத்தாங்க. 100 ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த வெயிலுக்கு இது ஒர்த்து. ஆமாம், இதை வந்து ஒன்று அப்படியே ராவாக சாப்பிட்லாம், இல்லை ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாம். அந்த நொங்கையும் வேறு என்னப்பா சேர்த்து குடிப்பாங்க? பாலா? nungu பால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடித்தா அது வேறு லெவலு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த நொங்கில் உள்ள அந்த வெள்ளை இது இருக்குல்ல, அது எல்லாம் ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்தாங்க, இதில் நிறையா சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. இதை பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் எதுலேயுமே தண்ணி இல்லை, எல்லாம் உடஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டில் மட்டும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம். தண்ணி இருக்கா பார்ப்போம். இருக்கா? ஓகே. தண்ணி இருந்துச்சுங்க. தண்ணி இருந்துச்சு அதில். இந்த குட்டியோட நொங்குல தண்ணி இருந்துச்சு. என் பிள்ளைய அங்கே போய் குடிச்சா நொங்குல உள்ள தண்ணி. 100 ரூபாய்க்கு nungu வாங்கிட்டு வந்தேன். அந்த நொங்குல உள்ள எல்லா ஸ்கின்னையும் எடுத்தது போக இவ்வளோ தான் மிச்சம். பாதி வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இதில் nungu paal juice போட்டு குடிக்க தான் பிளானு. ஏன்னா ரொம்ப இலசாக இருக்குது. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக வந்திருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. nungu வாங்கிட்டு வந்தேன். டைம் ஆகிடுச்சு. மதிய சாப்பாடு இன்னும் சாப்பிடல. ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு பொரியல் என்னுடைய ஃபேவரட். ஸோ இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் தயிரை கரைச்சி வச்சுருக்கு. இன்னொரு பக்கம் என் பொண்ணு, குட்டி பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா. மொபைல் வேணுமா, மொபைல் தரமாட்டுக்கா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் சந்திக்கிறேன். பசி வயிற்ற கிள்ளுது, சாப்பிடல. மணி 2:30 மணி ஆயிடுச்சு. இதை விட்டோம்னா அவ்வளோதான். Tata, see you, bye bye.